ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு தமிழில் உள்ள ஜென்ரல் நாலேஜ் கொஷின் சொல்கிறேன். இருவினை நல்வினை தீவினை, இருதிணை உயர்திணை அஃறிணை, முத்தமிழ் இயல் இசை நாடகம், மூவேந்தர் சேர சோழ பாண்டியன், முன்னீர் ஆற்று நீர் ஊற்று நீர் மழைநீர், முப்பால் அறம் பொருள் இன்பம், மூவிடம் தண்மை முன்னிலை படர்க்கை, முக்கனி மா பலா வாழை, உயிரளபெடை செய்யுளிசை இன்னிசை அளபெடை சொல்லிசை அளபெடை, செய்திகள் நயம் சொல் நயம் பொருள் நயம் அணி நயம் கற்பனை நயம், நால்வகை உணவு உண்ணல் தின்னல் பருகல் நக்கல், நாற்குணம் அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு, நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, ஐம்பால் காணல் கேட்டல் உண்ணல் உயிர்த்தல் உற்று அறிதல், ஐந்திணை குறிஞ்சி முல்லம் மருதம் நெய்தல் பாலை, ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி, ஐஞ்சிறுகாப்பியங்கள் சூளாமணி நீலகேசி உதயகுமார காவியம் யசோதர காவியம் நாககுமார காவியம், ஐம்பொறி மெய் வாய் கண் மூக்கு செவி, ஐம்பூதம் நீர் நிலம் காற்று தீ ஆகாயம், ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி, அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு கரிப்பு துவர்ப்பு கார்ப்பு, ஏழு பருவ பெண்கள் பேதை பொதுமை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம்பெண், எட்டு பருவ ஆண்கள் பாலன் மிளி மறவோன் திறவோன் காளை விடலை முதுமகன் கிழவன், எண் சுவை நகை அழு அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை, நவரத்தினங்கள் கோமதகம் மாணிக்கம் நீலம் முத்து பவளம் புட்பராகம் வைடூரியம் மரகதம் வைரம். சார்பெழுத்துக்கள் பத்து. உயிர்மெய் ஆயுதம் உயிரளைப்படை ஒற்றளைப்படை குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஐகார குறுக்கம் ஔகார குறுக்கம் மகர குறுக்கம் ஆயுத குறுக்கம். Thank you friend.